ஏஞ்சல் கண்ணா கிளம்பு, செக்கப் போகணும். மாமி ஈவினிங் போகும், ரொம்ப வெயில் அடிக்கி.
வெயில கூட்டு போவாதீங்கம்மா, அவளுக்கு படபடன்னு வரும். நாங்களே இங்க பாருங்க, மண்டைக்கு நேரா பேனை சுத்த விட்டுருக்கோம்.
மண்டைக்கு நேராக சுத்த விட்டதெல்லாம் சரி கண்ணா, உங்க கொண்டை உள்ள போயிடாம.
என் கொண்டையை நான் நல்லா மேலே தூக்கி போட்டேம்மா, அவ்வளவு சீக்கிரம் வெளியே வராது.
ஏஞ்சல் மைனி செக்கப் போகுமா? அட நீ வேற சும்மா இருக்கண்ணம்மா, நானே இப்பதான் மம்மியை சரி பண்ணி வச்சிருக்கேன். ஜாக்கத்தா என்னாச்சு? வெயில் அடிக்கு ஈவினிங் போலாங்கிறா. டாக்டருக்கு கால் பண்ணி ஈவினிங் அப்பாயின்மெண்ட்டை மாற்றணும்.
கண்ணம்மா கடைக்கு போலையா?
ஆரஞ்சத்தா இருக்காரு, ஜான் இருக்காங்க.
ஜானுனா யாரு?
என்ன கண்ணா வீட்லயே இருக்கீங்க, ஜான் யாருன்னு கேக்கீங்க? ஏன் பையன்?
ஓ, இந்த வாயெல்லாம் பூச்சரிச்சு சுத்தப்பல்லா இருக்குமே அந்த பையன். ஆமா, நீங்க எல்லாருமே அப்படிதானே இருக்கீங்க. என்னம்மா ஏம்மா வாய் பூரா அப்படி சூத்த பல்லா இருக்கு?
நாங்கள் நிறைய சாப்பிடுவோம், சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம், வாயில வச்சு சாப்பிட்டுட்டே அப்படியே தூங்கிடுவோம். அதான் எங்களுக்கு பல்லெல்லாம் அப்படி ஆயிட்டு கண்ணா.
கொஞ்சம் துட்டு பார்த்து பல்ல கெட்டலாமா? ஏஞ்சலுக்கு கொஞ்சம் பல்ல கெட்டி விடுங்கம்மா. நாளைக்கு குழந்தை குழந்தை பிறக்கும், அவளுடைய பொக்க வாயை பார்த்து பயந்துடக்கூடாது.
மம்மி எனக்கு பல்லெல்லாம் கட்ட வேண்டாம், எனக்கு பிடிக்காத, இதே இருக்கட்டும். சம்மந்தி கண்ணா, என்ன பணம் வந்தாலும் நம்மக்கிட்ட இருக்கிறத அப்படியே நம்ம ஏற்றுக்கிடணும், இயற்கையே மாற்றக்கூடாது. அதனால தான் நாங்கள்லாம் பல் கட்டுறதை பற்றி யோசிக்கவே இல்லை, அதை அப்படியே விட்டுறணும். நம்ம எப்படி இருக்கோமோ நம்ம அதை ஏற்றுக்கிட்டே ஆகணும். I love my self.
எல்லாம் புரிஞ்சது, கடைசியில சொன்னது புரியலையம்மா. என்னம்மா செல்ஃபுல எதுவும் அடுக்கணும்னா சொல்லுங்க பாரு.
<laughs> ஆரஞ்சத்துக்கு ஒண்ணுமே புரியாது. ஜாக்கத்தை நீங்க அவங்க கிட்ட பேசி மூச்சு விடாதீங்க. சரி கண்ணம்மா கண்ணா, நம்ம போவோமா சூப்பர் மார்க்கெட்டுக்கு? ஆ சரி ஜாக்கத்தை. ஜாக்கத்தை அந்த நெட்டவள்ளி அக்கா ஊறுகாய் எல்லாமே காலி ஆயிட்டு ஒரு 100 பாட்டில் தேவைப்படுது. சூப்பர் சூப்பர். அவங்களும் பாவம் வியாபாரம் டல்லடிக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே, ஒரு 100ல ஒரு 200 ஆர்டர் போட்டுருவோம். ஆ சரி ஜாக்கத்தை. நானே நெட்டவள்ளிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் மம்மி, அவ ரொம்ப சந்தோஷப்படுவா. ஓகே கண்ணா, நீ சொல்லிடு, ஈவினிங் ரெடியாரு செக்கப் போகணும். சரி மம்மி.
கவிதா என்னாச்சு அழுதுட்டு வரீங்க? வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கோ? சாரி, நம்ம உங்களை கொண்டு வர சொல்ல மாட்டேன். எனக்கு காலில் லைட்டாக அடிபட்டிருக்கு, அதனால தான் உங்களை வாங்கிட்டு வர சொன்னேன்.
சார் அதுக்கெல்லாம் நான் அழலை சார், இது வேற விஷயம்.
சொல்ல முடியாத விஷயம்னா வேண்டாம், இல்லைன்னா சொல்லுங்க.
சார் அந்த பொம்பளை இருக்குல்ல சார், அதான் சார் புருஷனை கடத்தி வச்சிருந்ததுல சார், அந்த பொம்பளை பானுமதி என்னை ரொம்ப கிண்டல் அடிக்கா சார். நீ போலீஸே இல்லை, நீ வீட்டு வேலைக்கு போ, அது இதுன்னு சொல்லி என்னை ரொம்ப அழ வச்சுட்டா சார்.
கிண்டல் அடிச்சாளா? போலீஸ்னா அவ்வளோ கேவலமாக போச்சா? உடனே போய் அவளை கூட்டு வாங்க.
இல்லை பரவாயில்ல சார், நான் தான் விளையாட்டா என்ன பிச்சை எடுக்க உட்காந்துட்டே பஸ் ஸ்டாண்ட்லன்னு ஆரம்பித்தேன். அதில் அவள் டென்ஷன் ஆகிட்டா போல. பரவாயில்ல சார், பர்சனல் விஷயத்த வேலையோட சேர்க்க வேண்டாம்.
நீங்கள் முதல்ல போய் கூட்டு வாங்க.
ஆ சரி சார்.
கான்ஸ்டபிள் கவிதாவுக்கும் அந்த ஜெயில் பறவைக்கும் ரொம்ப ஏழாம் பொருத்தமாக தான் இருக்கு. சாப்பிட்டு வந்து இவங்க பஞ்சாயத்தை பார்ப்போம்.
எக்கா இங்க இரு, என் வீட்டுக்கு முன்னாடி குப்பையை தள்ளாத சொல்லிவிட்டேன். இவட்ட பேச்சே பேசக்கூடாதுப்பா, நமக்கு எதுக்கு வம்பு. பேசிட்டே இருக்கும், கண்டுக்கவே மாட்டேக்க. வர வர மரியாதையே இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து என்னை மதிக்க மாட்டேக்கியோ. யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும், எனக்கும் ஒரு காலம் வரும், பாத்துக்கிறேன். இவட்ட பேச்சு கொடுத்து சீரழிஞ்சி செங்க சுமக்கிறதுக்கு சும்மா இருந்துட்டு போயிடலாம். ஏய், உன்னை இன்ஸ்பெக்டர் கூட்டு வர சொன்னாங்க, வா. உங்க இன்ஸ்பெக்டருக்கு வேற நேரமே போக மாட்டேங்குன்னு என்னை கூப்பிட்டு வச்சு விளையாடுதீங்களோ? ஆ, இல்லை உங்களுக்கு கேஸ் கிடைக்கலன்னு இழிச்சவாய் அப்பாவி என்னை கூப்பிடுதீங்களா? அவர் சொன்னாரு, அதுக்கு மேலே உன் இஷ்டம். ஆமா, இந்த ஊர்ல நான் ஒருத்தி தானே உங்களுக்கு கிடைச்சேன். ஆனா உன்னை என்னை பிடிச்சி ஜெயில போனதுக்கு எல்லாம் என் தலையெழுத்து. போ வந்து தொலைத. நல்லா பாரு என்ன நடக்குன்னு எட்டி எட்டி பாரு. ஆனா ஒரு பேட்ச் கொடுத்துறாதானே. சி, ஒரு தங்கச்சி இருக்காளா சித்தலான்னு பார்க்க மாட்டேங்க. வேணா ஒரு பொம்பளை. இவளுக்கு முந்தி நான் ஓடணும், இல்லைன்னா இவங்க போய் ஏதாவது கோல் முட்டி விட்டுருவா. இவ ஏன் இப்ப இப்படி ஓடிட்டு கிடக்கா என்னன்னே தெரியலையே. பாவம் பானுமதிய ஓயாம போலீஸ் பிடிச்சிட்டு போகுதே. என்ன தப்பு செஞ்சாலும் தெரியலையே, போய் அதில் போறாவா? என்ன இன்ஸ்பெக்டர் ஓயாம என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு விட்டுட்டு இருக்கிற, வேற வேலை இல்லையா?
உங்க அக்காவை எனக்கு நல்லா தெரியும், நல்ல குணம் அவங்க. நீங்க இப்படி காட்டுத்தனமா கத்துறீங்க.
ஆமா, அவன் நல்ல குணம். அவ போட்டா ஒன்று அவளை பிடிங்க, பிடிச்சி அதை ஒரு பெரிய பிரேம் போட்டு உங்க வீட்டில் மாட்டி அதில் மாலை போட்டு சாமி கும்பிடுங்க. நல்லது நடக்கும், நல்லது கிடைக்கும், எல்லாமே சூப்பராக போகும். சரியா?
தேவையில்லாம பேசாதுங்க. சரி, நீங்க எதுக்கு கான்ஸ்டபிள் கவிதாவை ரொம்ப மோசமான முறையில் கிண்டல் அடிச்சீங்க?
பால்வாடி ஸ்கூல் பிள்ளை மாதிரி இங்க வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காளோ. அவ என்னை முதல்ல என்ன தெரியுமா கேட்டா? பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து பிச்சை எடுக்கியான்னு கேட்டா. அதுக்கு தான் நான் சொன்னேன், நீ இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு முறை வசூல் பண்ணிட்டு போறியோ, இதுக்கு நீ ஆய வேலை பாருன்னு. நான் சொன்னது என்ன தப்பு?
ரெண்டு பேர் மேலேயுமே தப்பு இருக்கு. சும்மா இருக்கிறவங்கள பத்தி பிச்சை எடுக்கியான்னு கேட்டதும் தப்பு தான், நீங்க கேட்டதும் தப்பு தான். ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, போலீஸ் வேலைங்கிறது சாதாரண கிடையாது. வெயில மழையில அங்க இங்க நின்று கஷ்டப்படணும். அதுலயும் பொம்பளை போலீஸா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்களோட வயிறு வலி, உடல்நிலை எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு அவங்க 12 மணி நேரம் ஒரு இடத்துல நிற்கணும். அதை புரிஞ்சு பேசுங்க. தயவு செய்து இந்த மாதிரி இன்சல்ட் பண்ணாதீங்க. நீங்க வந்து தனிப்பட்ட முறையில கவிதாவை இன்சல்ட் பண்ணுங்க, அவ வேலையை இன்சல்ட் பண்ணாதீங்க.
ஐயா ராசா போலீஸ் அவர்களே, நான் தனிப்பட்ட முறையில் அந்த கவிதாவை மட்டும்தான் இன்சல்ட் பண்ணேன். போலீஸ் எல்லாரையும் நான் எதுவுமே சொல்ல, எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க ஒன்றும் என்கிட்ட வம்புழுக்கலையே, இவ தானே என்கிட்ட வம்புழுக்கா. இவளை மட்டும்தான் நான் பேசினேன். இவ என்னைய பேசுறேன்னு அவளை பேசினேன். இனிமே அதுவும் அவ யூனிஃபார்ம் போடாம வருவாள்ல, அப்ப நான் அவளை கிண்டல் அடிச்சுக்கிட்டேன். போதுமா?
அப்படி சொல்ல வரல. பொதுவாகவே யாரையுமே எதுவும் கிண்டல் அடிக்காதீங்க, வைக்காதீங்க, சண்டை கிண்டை போடாதீங்க. ஒரு ஊர்ல இருக்கீங்க. இது உங்க வயசு என்ன, அந்த பொண்ணு வயசு என்ன?
ஆமாங்கய்யா, அந்த பிள்ளை நேற்று தான் பிறந்தது. நான் வந்து வயசான பாட்டி, எனக்கு 100 வயசாயிட்டுனா செத்துருவேன். அதனால நான் என் வயசுக்கு மீறி நான் நடந்துட்டேன்னா மன்னிச்சிருங்க.
ஏன் இப்படி திமிராவே பேசுதீங்க?
ஐயா, நான் திமிரா பேசலையா? ஆனா உன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு உள்ள பிடிச்சு போடுதிய. என்கிட்ட யாருமே பேச மாட்டேங்காங்க. என்னைய பார்த்தாலே எல்லாரும் பயப்படுதாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனவனு. அதனாலதான் சொல்லுதேன், என்ன செய்யணும் தெரியாம பேசிட்டேன்.
ஏம்மா கவிதா, நான் பேசுனது உன்னைய மட்டும்தான். உன் மேல உள்ள கடுப்புல உன்னைய மட்டும்தான் பேசினேன். தயவு செஞ்சு என்னை இழுத்து விட்டுறாத, கோத்து விட்டுறாத. நாளைக்கு எதுவும் என் மேல கேச கேச போட்டு விட்டுற மாதிரி பண்ணிடாதம்மா. ஆ, என்னைய மன்னிச்சிரு சரியா? அக்கா கவிதா அக்கா என்ன மன்னிச்சிருங்க. உங்க காலில் விழுந்து கேட்கணுமா? கவிதா அக்கா என்ன மன்னிச்சிருங்க. ஐயோ காலெல்லாம் விழ வேண்டாம். நீங்க என்ன அக்கான்னு கூப்பிடாதீங்க. நான் உங்களை விட ரொம்ப வயசுல சின்னவ. இந்த மாதிரி யாரோட வேலையும் கிண்டல் அடிக்காதீங்க. அது சொல்ல தான் கூப்பிட்டேன். அதாம்மா தெரியாம பேசிட்டேன். நீங்களும் சும்மா ரோட்ல இருக்கிறவள பிச்சை அடிக்கியான்னு கேட்காதீங்க சரியா? நான் போயிட்டாரேன். ஐயா போகணுமா இல்லை ஜெயில எதுவும் பிடிச்சு போட போறீங்களா?
இல்லை இல்லை, நீங்க போகலாம். இனிமேது கொஞ்சம் திருந்தி எடுத்து ஒழுங்கா இருங்க.
ஆ சரிங்க. நான் வந்து தினமும் கள்ளக்கடத்தல் பண்ணிட்டு அலையுதேன், சாராயம் விற்கம்ல, திருந்தி எடுத்து இருக்கேன். நன்றி, வணக்கம். புரிஞ்சுக்காமலே பேசிட்டு போறாங்க.
விடுங்க கவிதா, அவங்கள பார்த்தாலே ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு. யாருமே அவங்ககிட்ட பேச மாட்டேங்காங்கன்னாங்களா, அதான் அவங்க என்னெல்லாமோ பேசியிருப்பாங்க. நீங்க எதுவும் நினச்சிக்கிடாதுங்க.
ரொம்ப நன்றி சார், எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினதுக்கு.
உங்களுக்கு கிடையாது, யார் இந்த இடத்துல இருந்தாலும் நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி தான் பேசியிருப்பேன்.
ரொம்ப ஆசை வளர்க்காத, அவருக்கு அடுத்த மாசம் கல்யாணம். நீ இன்னும் போலையா? ஆ சரி சார்.
வெண்ணிலா, எந்தன் கண்ணிலா, எந்தன் மகளே, ஏன் இப்படி இருக்கிறாய்?
ஏப்பாட்டைக்கு நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம். அத்தைக்கு ஆப்ரேஷன் பண்ணி அத்தை ஓடிட்டல, போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிருமோன்னு பயமாக இருக்கு.
அப்படிலாம் அத்தை பண்ண மாட்டேன்.
ஐயா ரெட்டப்பிள்ளை அத்தை வந்துட்டாங்க.
நீ ஏதோ ஆர்வ கோளாறுல அப்படி பண்ணிட்டமா, என்ன இருந்தாலும் என் மருமவ அப்படிலாம் நான் நினைக்க மாட்டேன்.
Thank you so much அத்தை.
எதுக்குமா மூக்கையும் வாயையும் பொத்துற?
என்னோட ஸ்டைல நன்றி சொன்னேன்.
மூக்கையும் வாயையும் பொத்தியாம நின்று சொல்லுவாங்க, பெற்றுமா செத்துருவேன்.
சரி த.
வாங்க வாங்க பல்லழகி மேடம்.
ஆ சொல்லுங்க பெருங்கான வாய் ஐயா.
நீங்க தான் சொல்லணும், நீங்க தான் வந்திருக்கீங்க.
நிச்சயதார்த்தம் எப்ப வைக்கலான்னு கேட்க வந்தேன்.
வெண்ணிலா, எந்தன் கண்ணிலா, எந்தன் மகளே, எப்பொழுது வைத்துக் கொள்ளலாம் நிச்சயதார்த்தம்?
10 நாள் போட்டப்பா செமஸ்டர் எக்ஸாம் முடிஞ்சிரும்.
சரிட்டு என் மருமவளே நான் போயிட்டாரே.
சரிங்க அத்தை. எப்பா தொண்டையை கிழிக்க போனோம், அப்படி இருந்தும் நம்ம வீட்டுக்கு தேடி தேடி வருது. இது என்ன லூஸா?
எதாக இருந்தால் என்ன, நாம் சிறிது காலம் வைத்து டைம் பாஸ் பண்ணுவோம்.
சரிங்க அப்பா.
எத்தோய் மூக்கத்தோய், என்ன இது? கையில பழத்தட்டு பழ வியாபாரத்துல இறங்கிட்டேலா? எம்மா இருளாயி, உன் பேருதாம்மா இருளாயி. ஆனா நீ என் கண்ணை திறந்துட்டம்மா, என் கண்ணுக்கு வெளிச்சம் கொடுத்த தாயி. என்ன நடந்தது இப்படி பேசுதியோளே? ஆமாம்மா, மாறி பாவம், எம்பிட்ட நாள் தான் அவனையே நான் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கிறது. அவன் விருப்பப்பட்ட பொண்ணையே கல்யாணம் கட்டிட்டு போட்டும். அதுக்கப்புறமா அவன் தண்ணி கொடுத்தனா இருந்தாலும் சரி, மாமியார் வீட்டோட இருந்தாலும் சரி, அவன் கதையை அவன் பார்த்துட்டு போட்டும்மா. அதான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அதான் பழத்தட்டை கொண்டு போய் கொடுக்க போறேன். மீன் மீனோய். எம்மாடி மூக்கத்தைக்கு அறிவு வந்துட்டு, அதுக்கு எதுக்கு மண்டையில மீன் உட்காந்துருக்கு?
பொண்ணு வீட்டை பார்த்து பேசி முடிச்சிட்டு அப்படியே வரத வழியில மீன் வித்துட்டு வரலாம் தான். என் அறிவு கிட்ட மூக்கத்தோய், மீன் குடையோட போனீங்கன்னா அவங்க ஏதாவது நினைப்பாவோ? போறதே போறீங்க, ஒரு வேலையா மட்டும்தான் போகணும். எல்லா வேலையும் ஒரே நேரத்துல செய்யணும்னு நினைக்கப்படாது. <laughs> நீ சொன்னா சரியாதான் இருக்கும்ல. காலேஜ் படிக்கல மீன் மீனோய். எப்பா ஒரு வழியா மாறியதான் பிரச்சனை முடிய போகுது.
இல்லட்டி இருளாயி, அதுல ஒரு பிரச்சனை இருக்கு.
என்ன பிரச்சனை சொல்றியத்தான்?
அண்ணன் விரும்புற பொண்ணு எங்கேயோ போயிட்டு, அது வர்ற வரைக்கும் அவ்வளவுதான்.
அட கடவுளே, மாரியத்தான் வாழ்க்கையில மாறி மாறி புயல் அடிக்கி. சரி மூக்கத்தோய், நீங்க ஒரே மனசோடி போய் பேசிட்டு வந்துருங்க. அந்த பொண்ணு எப்ப வருதோ அப்புறம் கல்யாணத்தை வச்சுக்கிடுவோம். போயிட்டு வாங்க, மனசு தளர விட்டுறாதீங்க, மனசு மாறிடாதீங்க. போயிட்டு வாங்க மூக்கத்தோய். <laughs> சரிட்டி கண்ணே, போயிட்டு வரேன். மீன் மீனோய்.